அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் ஒரு அழகான பாடல், ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே என்று, தமிழ் ஈழக்கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் என்று சொல்லப்படுகின்ற பாடல். அந்த பாடலை எமது தாயகத்து காந்த குரலோன் ஈழம் பெற்றெடுத்த ஒரு தவப்புதல்வன் சந்திரன் அவர்கள் இந்த பாடலை அருமையாக பாடியிருப்பார். நாங்கள் அந்த பாடலை பார்ப்போம். ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. தமிழீழக்கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று. தமிழீழக்கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது ஆடு. ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று.
எட்டு திசையாவும் கொண்டு பெருஞ்சோழன் ஏறி கடல் வென்றதுண்டு. அவன் விட்ட இடமெங்கும் வென்று வருகின்றான் வேங்கை கடல் வீரர் இன்று. எட்டு திசையாவும் கொண்டு பெருஞ்சோழன் ஏறி கடல் வென்றதுண்டு. அவன் விட்ட இடமெங்கும் வென்று வருகின்றான் வேங்கை கடல் வீரன் என்று. காலை விடிந்ததென்று பாடு சங்க காலம் திரும்பியது ஆடு. காலை விடிந்ததென்று பாடு சங்க காலம் திரும்பியது ஆடு. ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. எங்கள் கடல் மீதில் எதிரி வருகின்ற இன்னல் இனிமேலும் இல்லை. புலி பொங்கி எழுந்திட்ட தங்க தமிழீழ பூமி தனிலேது தொல்லை. எங்கள் கடல் மீதில் எதிரி வருகின்ற இன்னல் இனிமேலும் இல்லை. புலி பொங்கி எழுந்திட்ட தங்க தமிழீழ பூமி தனிலேது தொல்லை. காலை விடிந்ததென்று பாடு சங்க காலம் திரும்பியது ஆடு. காலை விடிந்ததென்று பாடு சங்க காலம் திரும்பியது ஆடு. ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று.
கடலில் என்றாலும் தரையில் என்றாலும் காவல் இருக்கின்ற தம்பி, எதிர் படைகள் வரும்போது பாயும் புலி வீரர் பகையை முடிப்பானே பொங்கி. கடலில் என்றாலும் தரையில் என்றாலும் காவல் இருக்கின்ற தம்பி, எதிர் படைகள் வரும்போது பாயும் புலி வீரர் பகையை முடிப்பானே பொங்கி. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது நாடு. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது நாடு. ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. வலிமை தரும் எங்கள் தலைவன் வழி நின்று வங்க கடல் நின்று பாடும். கடல் புலிகள் எழுகின்ற போர்கள் தனில் வெற்றி பெற்று தமிழீழம் ஆடும். வலிமை தரும் எங்கள் தலைவன் வழி தண்ணி வங்க கடல் நின்று பாடும். கடல் புலிகள் எழுகின்ற போர்கள் தனில் வெற்றி பெற்று தமிழீழம் ஆடும். காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது நாடு. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது நாடு. ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று. தமிழீழ கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் இன்று. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது நாடு. காலை விடிந்ததென்று பாடு, சங்க காலம் திரும்பியது நாடு.
நன்றி, நன்றி.
நன்றி. இந்த பாடலை சாந்தன் அண்ணா பாடியிருப்பார். அவற்றை குரலுக்கு இணையம் பாடுறதே ரொம்ப கஷ்டம். அவற்றை ஹை பீச், ஒரு காந்த குரல் அந்த பீச்சுக்கு. So I try my best. ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். மீண்டும் சந்திப்போம். இன்னொரு பாடல். ஆழக்கடலெங்கும் சோழமகராஜன் ஆட்சி புரிந்தானே அன்று, தமிழீழக் கடலெங்கும் எங்கள் கரிகாலன் ஏறி நடக்கின்றான் என்று. தாயக பாடல் ஒவ்வொன்றும் அருமையானது. நாங்கள் தென்னிந்தியர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல, தென்னிந்தியாவிற்கு. நன்றி.